Vaalu படத்திற்காக தல தளபதி ரசிகர்களை இணைந்தது மகிழ்ச்சி அளிப்பதாக நடிகர் Simbu தெரிவித்துள்ளார். 3 வருடங்களுக்கு பிறகு பல்வேறு தடைகளை தாண்டி நாளை வெற்றிகரமாக வெளியாக இருக்கிறது Vaalu படம். Simbu ஹன்சிகா ஜோடி சேர்ந்து நடித்துள்ள இப்படத்தை விஜய் சங்கர் இயக்கியுள்ளார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு ரிலீஸ் ஆகும் Simbu படம் என்பதால் அவரது ரசிகர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக காணப்படுகின்றனர். Simbu ரசிகர்கள் மட்டுமின்றி Ajith மற்றும் விஜயின் ரசிகர்களும் இந்த படத்தை ஆவலுடன் எதிர்நோக்கியுள்ளனர். காரணம், Simbu Ajith தின் தீவிர ரசிகர். Ajith படம் வெளியாகும் போது தனது படப்பிடிப்புகளை கூட ரத்து செய்துவிட்டு முதல் காட்சி பார்க்க ஓடிவிடுவார். தனது Vaalu படத்திற்கு Ajith தை குறிப்பிட்டு அவர் ஒரு பாடல் ஒன்று நடித்துள்ளார். அந்த பாடலில் Ajith தின் ஃபேவரட் கெட்டப்பான சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் வருகிறாராம் Simbu. இதேபோல் Vaalu படம் வழக்குகளை சந்தித்து பிரச்சனையில் சிக்கிய போது ஓடி வந்து உதவியவர் விஜய். இதனால் விஜய் என் அண்ணன் என உருகினார் Simbu. எனவே தம்பி படத்தை பார்க்க தளபதியின் ரசிகர்களும் ஆவலாக உள்ளனர். எப்போதும் மோதிக்கொள்ளும் தல தளபதி ரசிகர்கள் தன் Vaalu படத்திற்காக ஒன்றாக இணைந்திருப்பதால் Simbu மகிழ்ச்சி அடைந்துள்ளார். தல தளபதி ரசிகர்களின் ஆதரவுக்கு அவர் தனது ட்விட்டர் பக்கத்தில் நன்றி தெரிவித்துள்ளார். அதில் அவர் குறிப்பிட்டிருப்பதாவது, தல தளபதி ரசிகர்கள் என்னுடைய படத்திற்கு ஆதரவு கொடுத்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. தல ரசிகர்கள் எப்போதும் எனக்கு ஆதரவு அளித்து வந்துள்ளனர். இப்போது என்னுடைய படத்திற்காக தல தளபதி ரசிகர்கள் ஒன்றிணைந்துள்ளது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் தன்னுடைய ரசிகர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார் Simbu. நீங்கள் என்னுடைய ரத்தம், உண்மையிலே உங்களுக்கு எப்படி நன்றி தெரிவிப்பது என்று தெரியவில்லை. 3 வருட இடைவெளிக்கு பிறகு நான் இங்கு நிற்கிறேன் என்றால் அது உங்களால் தான். நீங்க இல்லாம நான் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் Simbu வின் Vaalu படத்திற்கு Ajith, விஜய் ரசிகர்கள் மட்டுமின்றி தற்போது தனுஷ் ரசிகர்களும் தங்களது ஆதரவுகளை தெரிவித்து வருகின்றனர். Vaalu படம் வெற்றியடைய சமூக வலைதளங்களில் அவர்கள் தங்களது வாழ்த்துக்களை பதிவு செய்து வருகின்றனர்.